வந்ததன் நோக்கம் என்ன நடக்கின்ற ஆம்ஸ்டாங்கோட நம்ம பயணித்திருந்த ஒரு காரணத்தினால அவருடைய நாற்பது நாளாவது நாற்பதாவது நாள் வந்து அவர்கள் அந்த விழாவை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் அந்த நிகழ்ச்சியை கலந்து கொள்வதற்காக அவர்களுடைய மனைவியாரிடம் தங்களுடைய ஆறுதல் வியாபாரம் அதாவது இழந்த தன்னுடைய கணவரை இழந்திருக்கிற சகோதரிக்கு நாம் எவ்வளோதான் ஆறுதல் கொடுக்கிறோம் அவர்களாக அவர்கள் ஆறுதலையும் தேர்தலையும் அவர்கள் வழிபடுகின்ற தெய்வங்களை கொடுத்துதான் அமைய முடிய நம்ம மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் சகோதரத்தை தன்மையில் அவங்களுக்கு நம்ம ஆறுதல் கொடுத்துருந்தோம் அவர்களுக்கு நாங்களும் பக்ர பலமாக இருப்போம் என்ற ஒரு நம்பிக்கையே நம்ம தேசிய தலைவர் இமானுவேல் சேர்ந்தான் அவர்களுடைய அறுபத்தி ஏழாவது குறிப்பிட்டு வருகிறது அதற்கு எதுவும் அழைப்பு விடுத்திருக்கிறீர்களா அது நம்முடைய கடமை குடும்பத்தினுடைய கடமையாக இருக்கிறது பட் அவருடைய கால சூழ்நிலை மனநிலைக்கு ஏற்றவாறு அவர்களே அவருடைய அந்த வருகையை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் ஏனென்று கேட்டால் தம்பி ஆம்ஸ்டாங் விட்டு விட்டு சென்ற பணிகளை அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள்லாம் அதை முழுமையாக மீண்டும் அந்த இடத்திலிருந்து துவங்க முடியும் என்பதை நான் பதிவு தாங்கள் எந்த கண்ணோட்டத்தோடு அதாவது ஒரு ஆம்ஸ்டாங்கை வீழ்த்து விட்டால் இந்த சமூகமும் அவருடைய சேர்ந்த மற்றவரும் வீழ்ந்து விடுவார்கள் என்ற ஒரு அவநம்பிக்கை எங்களுக்கு முன் அனுபவத்தின் பிரகாரமாக தெரியும் யா இமானுவேல் சார் இறந்த பிறகு ஒட்டுமொத்த குடும்பமே அழிந்து விட்டதாக நினைத்தார்கள் ஆனால் குடும்பம் மிகப்பெரிய ஒரு ஆழமரமாக விரிந்து வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய அளவுக்கு நாம் தான் குடும்பத்தில் ஒவ்வொருவரும் பெரிய ஆலமரமாக வளர்ந்து அந்த அரசியலை எடுக்க வேண்டும் என்பதான் என்னுடைய ஆசை தேசிய தலைவர் அவர்களுடைய குருபுஜை விழாவிற்கு தங்கள் அழைப்பு விடுத்ததற்கு அவர்கள் தெரிவித்த பதில் அவர்கள் மௌனமாக இருந்தார்கள் அது அவர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் நன்றி நன்றி யார் இந்த டாக்டர் தளபதி ஸ்டாலின் கொடுத்தாருன்னு ஜெயலலிதா குத்தன்னுவாங்க எடப்பாடி குடுத்தாங்குவாங்க இது பாபா சாஹப் அம்பேத்கர் குடுத்துன்னு யாரை சொல்லுவாங்க